எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
ஓசூரில் பிரபல வாட்ச் கம்பெனி ஷோரூமில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க வாட்ச் திருட்டு போன சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Hosur முதல் சிப்காட் பகுதியில் இயங்கி வரும் டைட்டன் வாட்ச் தயார் செய்யும் கம்பெனி அருகில் வாட்ச் விற்பனை செய்யும் ஷோரூமும் செயல்பட்டு வருகிறது. நேற்று மதியம் இந்த ஷோரூமுக்கு வந்த ஒரு நபர் தங்க கடிகாரங்கள் இருக்கும் பகுதிக்கு சென்று விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த வாட்சுகளை பார்வையிட்ட போது திடீரென அவர் ஒரு தங்க வாட்சை எடுத்து திருடிச் சென்றுள்ளார். இந்த தங்க வாட்ச் டைட்டன் வாட்ச் கம்பெனி தொடங்கி நாற்பது ஆண்டுகளாக ஆண்டுகளை முன்னிட்டு முதன் முதலில் தயாரித்த கை கடிகாரத்தின் மாடலை அப்படியே தங்கத்தில் செய்து வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. தங்க வாட்ச் திருடப்பட்ட போது ஷோரூமில் இருந்த ஊழியர்கள் மதிய உணவுக்கு சென்றுள்ளனர். அவர்கள் திரும்பி வந்து பார்த்தபோது இந்த சம்பவம் நடந்தது தெரியவந்துள்ளது. திருடப்பட்ட தங்க வாட்சின் மதிப்பு ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் எனவும் கூறப்படுகிறது. இது குறித்து வாட்ச் ஷோரூம் நிர்வாகத்தினர் Hosur சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பெயரில் போலீசார் ஷோரூமில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை கொண்டு தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.